சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்ம மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்ந்தனதும் குடிமரமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷன் தானே.
தந்தன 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 தந்தன.
எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு. பட்டி தொட்டி பரபரக்க பால் நிலவாய் வாராரு. பட்டி தொட்டி பரபரக்க பால் நிலவாய் வாராரு. பாமரனின் தோழனாக படை திரட்டி வாராரு. பாமரனின் தோழனாக படை திரட்டி வாராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வாராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வாராரு. ஏழை சிரிப்பினிலே எம்ஜிஆரை தெரிகிறார். இதய தெய்வம் அம்மாவாய் உதயமாகி வாராரு. ஏழை சிரிப்பினிலே எம்ஜிஆரை தெரிகிறார். இதய தெய்வம் அம்மாவாய் உதயமாகி வாராரு. தமிழகத்தின் தவ புதல்வன தரணியாள வாராரு. தமிழகத்தின் தவ புதல்வன தரணியாள வாராரு. தனி மனிதன் தலை நிமிர தலைமை ஏற்க வாராரு. தனி மனிதன் தலை நிமிர தலைமை ஏற்க வாராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வாராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வாராரு. ஊருக்கு உழைத்திடும் உத்தமராயிருக்காரு. நாட்டு மக்கள் தேவைக்கு உரிமை குரல் கொடுப்பாரு. ஊருக்கு உழைத்திடும் உத்தமராயிருக்காரு. நாட்டு மக்கள் தேவைக்கு உரிமை குரல் கொடுப்பாரு. இருண்ட வாழ்க்கை.
சிறப்புமிக்க எழுச்சி பயணம் இது எங்கே தொடங்கினால் வெற்றி பயணமாக அமையும் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருக்கிற போது, கொங்கு மண்டலத்திலே மேட்டுப்பாளையத்திலே தொண்டர்களின் பாதுகாவலராக இருக்கிற அண்ணன் எஸ் பி வேலுமணி அண்ணன் அவருடைய தலைமையிலே அந்த துவங்கிய அந்த எழுச்சி பயணம் இன்றைக்கு ஆளுகிற கட்சி நடுக்கம் கண்டு குளிர்காய்ச்சல் வந்து இதே ஆபரேஷனே போய் பண்ணிட்டாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அந்த அளவுக்கு எதிர்கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வலிமை உள்ள இயக்கம் என்பதை எடுத்துக்காட்டுகின்ற வகையிலே அந்த பயணத்தை தொடங்கி வைத்து துவங்கி வைத்ததோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் நேரிலே சென்று தொண்டர்களை உற்சாகப்படுத்தி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தூதுவராக அவருடைய எண்ணங்களை எளிய முறையிலே உங்களிடத்துல எடுத்து சொல்லி, இப்போது நாம் தொலைக்காட்சியில செய்தியாக பார்க்கிற போது நமக்கே பிரமிப்பாக இருக்கிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே, புரட்சி தலைவர் அம்மா காலத்திலே எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்ததோ அதை அளவிலே மறு வடிவமாக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய காலத்திலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்று நாம் பேசவில்லை, அரசியல் விமர்சகர்கள் பேசுகிறார்கள். அனைவரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. ஏன்னா நமக்கு ஒரு வரப்பிரசாதம். அண்ணன் தேதி கேட்டு கேட்டு நம்ம பல நாள் இருக்கிறோம், தரேன் தரேன்னு சொல்லுவாரு, ஆனா நமக்கு கிடைக்கல. இப்ப அண்ணன் ஒரு ஆலோசனை கொடுக்க வந்ததுனால இளைஞர்கள் வந்து அதே போல நம்ம மகளிர்கள் இப்போது அண்ணன் வருகிற போது எப்படி இறைவனுக்கு மலைப்பாரி தூக்கி மாரியம்மன் காளியம்மனுக்கு தூக்கி பெருமனா அது மாதிரி சேர்மன் எல்லோரும் வந்திருக்கிறீங்க. அதே போல இளைஞர்களுக்கு பேட்டு கொடுக்கறதுக்கும் ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி அவருடைய திருக்கரங்களை நம்ம வழங்க இருக்கிறோம் அந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே. ஆகவே திருமங்கலம் திருச்சுழி திரு திரு என்று திருப்புமுனை ஏற்படுத்துகிற வகையில முதல் நாள் ஒன்னாம் தேதி அண்ணன் ஏற்படுத்தி கொடுத்த அந்த வழித்தடத்துல இந்த வெற்றி பயணத்திற்கு அங்கே ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளமாக இங்கே திருமங்கலத்திலும் திருப்பரங்குன்றத்திலும் திருச்சுழியிலும் அவருடைய திருக்கரங்களாலே நீங்கள் தொட்டு இருப்பது நீங்கள் உழைப்புக்கு கிடைத்த அந்த வாய்ப்பு. அதே போல இளைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு கிரிக்கெட் உபகரணங்களையும் பத்து நிமிடங்களிலே வழங்கி.
தமிழகத்தை மீட்போம் என்ற அற்புதமான பயணத்தை இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பித்து விழுப்புரம் அடுத்து அதுக்கப்புறம் தொடர்ந்து இன்றைக்கு நூறு நூறு தொகுதிகளுக்கு மேல் இன்றைக்கு அந்த பயணத்தை முடித்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியும் இந்த தொகுதியை விட அது பரவாயில்ல, அதை விட அது பரவாயில்ல, எழுச்சியான முறையிலே மக்கள் வெள்ளம் எடப்பாடியார் அவரை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த நான்கு தொகுதிக்கும் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வருகை தரவுள்ளார்கள். நாங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் சிறப்பாக ஏற்பாடு பண்ணி நிறைய திட்டம் போட்டு வகுத்து உங்களது மாவட்ட செயலாளர் கலை அம்மா பேரவை செயலாளர் உதயகுமார் அண்ணனை பொறுத்த அளவுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. எந்த வேலை கொடுத்தாலும் அடக்கமாக இருந்து எல்லா வேலைக்கும் கச்சிதமாக முடிச்சு முதல் மார்க் எடுத்துட்டு போயிடுவார். எங்கேயுமே அம்மா இருக்கும்போது அப்படி நாங்கெல்லாம் மாவட்ட அப்பா மாவட்ட செயலாளர் இருப்போம். அவர் பேரவையில் நாங்கெல்லாம் ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடியே பேரவையில் ஒரு நோட் வச்சு அதை வேலையை முடிச்சுட்டு போயிடுவார். அந்த மாதிரி இன்றைக்கு எல்லா வேலையும் முடிச்சு திட்டம் போட்டு ரெடியாக வச்சிருக்காரு. கோவை மாவட்டத்தில் ஆரம்பிச்சார் பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் அம்மா தலைமையில. அன்னைக்கு தான் பத்திரிகையில் எழுதுனாங்க மீண்டும் அதிமுக ஆட்சி. கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சாங்க, அதுக்கப்புறம் திருச்சி, மதுரை, இந்த மாதிரி மதுரைக்கு வந்து அடுத்தது கோட்டைக்கு போயிட்டாங்க அம்மா. அதே போல கோயம்புத்தூர் ஆரம்பிச்சு அது மதுரை வர்ற அடுத்தது அண்ணன் கோட்டையில் முதலமைச்சராக போயிருக்கோம். வேற எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்கள் அந்த மதுரை இதே மண்ணில் பேச்செல்லாம் கேட்டிருப்பீங்க. அதாவது யாரையும் நாங்கள் எப்பவுமே குறை சொல்லி பேச மாட்டோம். அவருடைய படத்தை பார்த்து நாங்கள் ரசிக்கக்கூடியவங்க தான், மரியாதை. ஆனால் அந்த மாநாட்டில் வந்து அதிமுகவுக்கு இருக்கிற தலைவர் பார்த்தீங்க, எப்படி பார்த்த தலைவர் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்துருச்சு. எங்களுடைய தலைவர் இப்ப யார்? எடப்பாடியார் அவர்கள். ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்து ஒரு விவசாயி நாட்டை ஆள முடியுமா என்று கேள்வி வரும்பொழுது இந்த ஆட்சி மூணு மாசத்துல போயிடும், ஆறு மாசத்துல போயிடும் என்று சொல்லுகின்ற பொழுது நாலு வருடம் ரெண்டு மாதம் அற்புதமான ஆட்சியை கொடுத்த தலைவர் எங்களுடைய தலைவர், தெரிஞ்சுக்கங்க. அது மட்டுமல்ல, இன்னைக்கு மாணவர் சமுதாயத்துக்கு இளைஞர் சமுதாயத்துக்கும் நீட் நீட் இன்னைக்கு திமுக ஏமாத்திட்டு இருக்காங்க. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு தந்து ஆறுநூறுக்கு மேற்பட்டவர்கள் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிக்கிறாங்கன்னா எடப்பாடியார் காரணம். இன்னைக்கு பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தது யார்? இன்னைக்கு மத்திய அரசுல பாரத நம்முடைய பாரத பிரதமர் கேட்டு கொண்டு வந்தது எடப்பாடியார். கொரோனா நேரத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா திணறிட்டு இருக்கும்போது இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு தந்தது யார்? எடப்பாடியார். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் செய்ய முடியாத திட்டங்களை எல்லாம் கொடுத்தது எடப்பாடியார். இங்கே கூட பாத்தீங்கன்னா இன்றைக்கு கூட்டு குடிநீர் திட்டம் ஐம்பது வருஷத்துக்கு வருகின்ற ஐம்பது வருஷத்துக்கு குடிநீர் பிரச்சனையை போக்க திட்டம் தந்தது எடப்பாடியார். நான் தான் அதுக்கு அமைச்சர். அது மட்டுமல்ல, எடப்பாடியார் யாருன்னு தெரியுமா? யார் இப்படிப்பட்ட இப்படி எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசின அதிமுகவுக்கு அற்புதமான தலைவர் மட்டுமல்ல, அம்மா தந்த திட்டங்கள், எம்ஜிஆர் தந்த திட்டங்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்த தலைவராக எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தார். அது மட்டுமல்ல, இன்னைக்கு கழகத்துடைய பொதுச் செயலாளர் சாதாரணமாவா? ஒரு கிளை செயலாளர் இருந்து பொதுச் செயலாளர் இருக்காரு, சாதாரணமா இல்ல, உங்களை மாதிரி இங்க வந்து வந்திருக்காரு. கிளை செயலாளராக இருந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாவட்ட பொறுப்புல மாவட்ட செயலாளராக, அது மட்டுமல்ல அங்க பாத்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து தலைவராக, அதுக்கு பின்னால் பாத்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினராக எண்பத்தி ஒன்பதுல சேவல் சின்னத்தில் ஜெயிச்சவர் அவர். அவரை பார்த்து வந்து யாருன்னு தலைவர் அதிமுக யாருன்னு தெரியாதுன்னா இதுக்கு மேல யாராவது இருக்க முடியும்? இப்படி இப்படி எல்லாம் ஒரு அரசியலுக்கு வந்து அவர் என்ன பண்ண முடியும்? அதாவது எண்பத்தி ஒன்பதுல சேவல் சின்னத்தில் ஜெயிச்சார், தொண்ணூத்தி ஒண்ணுல அவர் எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக தொண்ணூத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றவர். உழைத்து உழைத்து இன்னைக்கு மிகப்பெரிய கட்சிக்கு தலைவராக வந்தவர். உழைப்பு மட்டும்தான், ஒரு யதார்த்தவாதி, ஒரு விவசாயி, யாரோட வேணாலும் யார் வேணாலும் போய் பார்க்கலாம். ஒரு முதலமைச்சராக இருக்கும்போது இப்ப யார் வேணாலும் போய் பார்க்கலாம், அப்படிப்பட்ட தலைவர். இப்ப அவர் பேசிட்டு நான் சிங்கம், நான் எப்போது ஒரு தடவை வெளியே வருவேன்னு சொல்லிட்டு அவர் நம்ம தலைவரை பத்தி பேசுறாரு. எங்க தலைவரை எடப்பாடியாரை பத்தி பேசக்கூடிய உரிமை அவருக்கு மட்டுமல்ல, யாருக்கும் இல்லை. இன்னைக்கு அது மட்டுமல்ல, இன்னைக்கு உழைத்து உழைத்து அனைவராலும் இன்னைக்கு கழகத்துக்கு பொதுச் செயலாளராக அற்புதமான கட்சியில தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவரும் அந்த பதவி கேட்கல, எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து அத்தனை பொதுக்குழு உறுப்பினர் சேர்ந்து பொதுச் செயலாளராக கொண்டு வந்தோம்.
அது மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா உழைப்பு தான் அவர் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு காரணம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு அற்புதமான ஆட்சி தந்திருக்கு. அவர் தந்த திட்டங்கள் தான் இன்னைக்கும் எல்லா பக்கம் நடந்துட்டு இருக்குது. குடிமராமத்து திட்டம் கரிகாற்சோழன் காலத்துல கொண்டு வந்த திட்டம். ஆகவே அப்படிப்பட்டவரை பார்த்து இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நடிகர் இப்படி பேசுறார். ஆகவே இதை விட பெரிய கூட்டத்தெல்லாம் பாத்தீங்கன்னா பிரஜாராஜ்யத்துல சிரஞ்சீவி அந்த கூட்டத்தை எடுத்து பாருங்க, எதுக்கு கம்பேர் பண்ணி பாருங்க, இதெல்லாம் காமிச்சார். இன்னைக்கு அவர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கட்சியே கலை இல்லாம கலைச்சிட்டு போயிட்டாங்க. ஆகவே நீங்க இது சாதாரண கட்சிக்கு தலைவராக எடப்பாடியார் இல்ல. ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் பொன்விழா கண்ட கட்சி, முப்பத்தொரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருந்திருக்கிறோம். அதிகமான திட்டங்கள் தந்தது அண்ணா திமுக. புரட்சி தலைவர் எம்ஜிஆரை உரிமையோட எங்க தலைவர் அவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எங்க தலைவர். இந்த இயக்கத்தை உருவாக்குனது அந்த அண்ணா திமுக. அதிகமான திட்டங்கள் தந்தது, அதிகமான ஆளுங்கட்சியா இருந்திருக்கோம். அதுக்கு பின்னால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை வளர்த்தவர்கள். அம்மாவையும் தலைவரையும் தன் திட்டங்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்து மக்களின் தலைவராக இருப்பவர் எடப்பாடியார். அதை மறக்க கூடாது. ஆகவே நீங்க என்ன பண்ணாலும் சரி, எடப்பாடியார் முதலமைச்சராக வருவது உறுதி. இன்னைக்கு மக்கள் தெளிவாக முடிவு பண்ணிட்டாங்க. திமுக ஆட்சியில் எதுவுமே நடக்கல. பாத்தீங்கன்னா நிறைய மீடியாக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சில பேர் அது வந்து பாத்தீங்கன்னா திமுக சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, என்னமோ திமுகவுக்கு விஜய்க்கும் போட்டி, அண்ணா திமுக அண்ணா திமுக பத்தி எப்பவுமே பாத்தீங்கன்னா அண்ணா திமுக ஒரு தடவை வெற்றி வாய்ப்பு இழந்தால் அடுத்த முறை மிகப்பெரிய வெற்றி பெறும். எடப்பாடி சொன்னபோது இருநூத்தி பத்து தொகுதிகளை வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார். இது யாரும் மறுக்க முடியாது, இது நடக்கும் கண்டிப்பா. அப்பொழுது இந்த மதுரை மாவட்டத்துக்கு விடுபட்ட திட்டங்களை, திமுக தயார் திட்டங்களை எடப்பாடியார் தருவார். இது நிச்சயம், மாற்று கருத்து இல்ல. விஜய் மட்டுமல்ல, இது யாரையும் தடுக்க முடியாது. எடப்பாடி முதலமைச்சராவது உறுதி என்று கூறி, அதுக்கு இங்க இருக்கக்கூடிய நாலு சட்டமன்ற தொகுதியும் எடப்பாடி முதலமைச்சராக கூட கோட்டைக்கு போகும்போது நாலு எம்எல்ஏ கூட வரணும், அதுதான் முக்கியம். ஆகவே இங்க இருக்க
தலை போடும் தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டலை தானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பெயர் தான் நிலையாச்சு.
ரெட்டல போடும் தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டல தானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பெயர் தான் நிலையாச்சு.
தமிழ் மக்கள் மனசை ஆளும் கழகத்தின் போர்வாள் நீதான். மனசுக்கு கதவெல்லாம் முதல் மந்திரி நீதானே. அரியணையே பெருமை கொள்ள தமிழ் மண்ணை ஆள்பவன் நீயே. நல்லாட்சி தந்திடும் எங்கள் நாயகன் நீதானே.
ஏழ்மைய ஒழிக்க கொடி பிடிப்பாரு, எதிரிய பார்த்தும் அவர் சிரிப்பாரு. கொள்கைக்குத்தானே இடமளிப்பார், அவர் கோட்டைக்கு போகும் எளிமைய பாரு. தொண்டன அள்ளி அரவணைப்பாரு, துரோகத்தை எல்லாம் அவர் எதிர்ப்பாரு. நம்பிக்கைதானே அவரது பேரு, நாட்டுக்கு தேவை எடப்பாடியாரு. தூக்கத்தை மறந்து தின உழைப்பாரு, முக சுழிக்காம குறை கேட்பாரு. ஏழைங்க மனசுல இடம் பிடிச்சாரு எங்க அண்ணன் எடப்பாடியாரு. ஏரி குளங்களை தூரெடுத்தாரு, சோழ மன்னனா பேரெடுத்தாரு. வீட்டுக்கு ஆயிரம் பணம் கொடுத்தாரு, விவசாயி மனச குளிர வச்சாரு. ரெட்டல சின்னத்தை மீட்டெடுத்தாரு, எத்தனை பேருக்கு வாழ்வழிச்சாரு. சத்திய பாதையில் அவர் ஜெயிச்சாரு, இவருக்கு இங்கே ஈடிணையாரு. பட்டினி இல்லா மக்களை பார்க்க திட்டங்கள் தீட்டி பாடுபட்டாரு. சாதனையால சரித்திரம் படைக்க சட்டமன்றம் அவர் போனாரு. ரெட்டல போடு தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டலதானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பேர் தான் நிலையாச்சு.
ரெட்டல போடும் தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டல தானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பெயர் தான் நிலையாச்சு.
தமிழ் மக்கள் மனசை ஆளும் கழகத்தின் போர்வாள் நீதான், மனசுக்கு கதவெல்லாம் முதல் மந்திரி நீதானே. அரியணையே பெருமை கொள்ள தமிழ் மண்ணை ஆள்பவன் நீயே, நல்லாட்சி தந்திடும் எங்கள் நாயகன் நீதானே.